சித்தர்கள் பற்றிய சிறப்பு தொகுப்பில் இன்று நாம் பார்க்க போவது சுருளிமலை சிகரெட் சித்தர் அல்லது மௌன சித்தர் என்று மக்களால் அன்பாக அழைக்கும் இந்த அமானுஷிக சித்தரை பற்றி தான். திருவண்ணாமலை போலவே அழகான இடம்தான் தேனி மாவட்டம் கம்பம் அருகில் இருக்கும் சுருளிமலை. திருவண்ணாமலையில் வசிப்பது போலவே இங்கும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஏராளமான சித்தர்கள் வசிக்கும் இயற்கை வளம் பெற்ற ஒரு புண்ணிய பூமிதான் இந்த சுருளிமலை. இவருக்கு சிகரெட் சித்தர் என்று பெயர் வந்ததுக்கு ஒரு அமானுஷிகமான காரணம் உண்டு. ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு மூன்று பாக்கெட் சிகரெட், அதாவது முப்பது சிகரெட் பிடிப்பான் என்றால், இவரோ ஒரு நாளைக்கு குறைந்தது ஐநூறு முதல் ஆயிரம் சிகரெட் பிடிக்கிறார். அதாவது ஒரு நாளில் அவரது சிகரெட் செலவு மட்டுமே பத்தாயிரம் ரூபாய் என்பது வியக்கும் உண்மைதான். இந்த சிகரெட் அனைத்தும் இவரை காண வரும் பக்தர்கள் கொடுக்கும் காணிக்கைதான். இந்த சிகரெட்டை காணிக்கையாக கொடுப்பதற்கும் ஒரு காரணம் உண்டு. பக்தர்கள் அவர் முன் சென்று வாங்கி வந்த சிகரெட்டை நீட்டும் போது அவர் அதை வாங்கிக் கொண்டால் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றும், வாங்காவிட்டால் அது நிறைவேறுவது சாத்தியமில்லை என்றும் சித்தர் அவர்களிடம் சொல்லாமல் சொல்லும் விதம் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. அதேபோல் அந்த சிகரெட்டை வாங்கி அவர் புகைக்கும் போது அந்த நபரின் பாவங்கள் அனைத்தும் தன்னுள் எரித்து சாம்பலாக்கி விடுகிறார் சித்தர் என்று நம்பப்படுகிறது. இவர் சிகரெட் பிடிக்கும் விதமே சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும் என்பது மட்டுமின்றி அந்த சிகரெட்டின் புகை வெளியே வருவது கூட மிக அரிதாகத்தான் நம்மால் பார்க்க முடியும். இவ்வளவு புகை பிடித்தும் கூட அவர் மீது சிகரெட் வாசம் இருக்காது என்பதும் ஆச்சரியம்தான். அதேபோல் அவர் பல நாட்கள் குளிக்காமல் இருந்தாலும் கூட அவர் கடந்து செல்லும் பொழுது நறுமணம் வீசுவதும் ஆச்சரியக்குறிதான். மௌன சித்தர் என்ற இன்னொரு பெயரும் இவருக்கு உண்டு. ஏனென்றால் இவர் யாரிடமும் எதுவும் பேசுவது இல்லை. எப்பொழுதும் மௌனமாகவே இருப்பார். சில நேரங்களில் கண்களை மூடிக்கொண்டு கைகளால் ஒரு விதமான சைகை செய்து கொண்டு இருப்பார். இவை அனைத்தும் அவரை சுற்றி இருக்கும் பக்தர்கள் கவனித்துக் கொண்டிருந்தாலும் மௌன சித்தர் யார் முகத்தையும் நேரடியாக பார்ப்பதோ ஆசிர்வதிப்பதோ இல்லை. பொதுவாகவே சித்தர்களின் ஆற்றல் வெப்பம் என்பது அதிகமாக இருக்கும். நம் மௌன சித்தரின் ஆற்றல் வெப்பம் மிக அதிகமானது என்பதால் அவர் பக்தர்களை நேரடியாக பார்ப்பதில்லை என்கிறார்கள். அப்படி அவர் பார்த்தால் சாதாரண மனிதர்களால் அதை தாங்க முடியாது என்கிறார் ஆசிரம நிர்வாகி சிற்றரசன். சுருளிமலை சிகரெட் சித்தரை பார்த்து போன பக்தர்களுக்கு நடந்த அதிசயங்களுக்கும் சற்றும் பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். குழந்தை இல்லாமல் வந்தவர்களுக்கு கிடைத்த குழந்தை பாக்கியம், பல வருடங்களாக இருந்த நோய்கள் நீங்கியவர்கள், லெப்ரசி நோயால் பாதிக்கப்பட்டு தோல் அழுகிய நிலையில் வந்தவர் வாழ்வில் மீண்டு வந்தது.
இங்கே ஒரு லெப்ரசி வந்த ஒருத்தர், தலை மேலெல்லாம் அழுகி தொட முடியாத அளவுக்கு நடக்க முடியாமல் இருந்தவர். கடைசியில் அவரை நான் பார்த்தேன். அவர் ஸ்கின் எல்லாம் ஆர்டினரி ஸ்கின் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவருக்குடைய தீர்த்தத்தை டெய்லி குடித்து அது வந்து சுகமடைஞ்சிருக்கிறாங்க.
கண்களில் கேன்சர் பாதித்த ஐந்து வயது சிறுவன் மீண்டும் வந்து இப்பொழுதும் அவன் ஆசிரமத்தில் வந்து விளையாடிச் செல்வது என்று மக்களுக்கு நடந்த அதிசயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்றைய ஆசிரம நிர்வாகி சிற்றரசன் அவர்கள் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையாளராக ஊருக்குள் வாழ்ந்து வந்திருக்கிறார். ஒரு முறை சித்தரை சீண்டி பார்ப்பதற்காகவே அவரை பார்த்து சென்றிருக்கிறார். நீண்ட காலமாக குடும்ப பிரச்சனைகளில் தத்தளித்து வந்த சிற்றரசன் அவர்களுக்கு சித்தரை பார்த்து சென்ற ஒரே வாரத்தில் அதிசயம் என்று சொல்லும் அளவிற்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி இருக்கிறது. அன்று முதல் தான் மூட்டை கட்டி சுமந்து வந்த கடவுள் மறுப்பு கொள்கைகளை தூக்கி போட்டுவிட்டு பிரச்சனைகளில் இருந்து தன்னை விடுவித்த மௌன சித்தருக்கு தொண்டு செய்வது என்று முடிவு செய்து விட்டாராம் ஆசிரம நிர்வாகி சிற்றரசன் அவர்கள். ஒரே சமயத்தில் ஹரித்வார், திருவண்ணாமலை, திருப்பதி போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் இவர் காட்சியளித்ததாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் சுருளிமலைக்கு இவர் பறந்து வந்ததாகவும் வதந்திகள் உண்டு. இரவு நேரங்களில் அல்லது இவர் தனிமையாக நடக்க செல்லும் பொழுது பல உயரங்களில் இவரை கண்டதாகவும் கூட பக்தர்கள் ஆச்சரியத்துடன் கூறுகிறார்கள். இவர் கால்படும் இடமெல்லாம் நன்மையும் பணமும் பெருகும் என்ற காரணத்தினால் ஐந்து முறை பெரிய பணக்காரர்களாலும் மூட நம்பிக்கை கொண்டவர்களாலும் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார் சுருளிமலை சிகரெட் சித்தர். கடைசியாக கேரளாவை சேர்ந்த ஒரு எஸ்டேட் ஓனர் தன்னுடைய எஸ்டேட்டில் இவர் கால் பதித்தால் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் சித்தரை கடத்தி சென்று அங்கு யாருக்கும் தெரியாமல் கட்டி வைத்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு முறையும் இவர் கடத்தப்பட்ட போதும் பக்தர்கள்தான் இவரை பாதுகாப்பாக மீட்டு வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாரும் இவரை வந்து கட்டளையிட முடியாது. அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அடியாட்களை விட்டு பிடிச்சி கேரளாக்குள்ளே கொண்டு போய் விட்டாங்க. ஒரு தடவையில் அங்கே போய் எஸ்டேட்டில் போட்டு கட்டி போட்டு இப்படிலாம் போட்டிருந்தாங்க. இது மாதிரி அஞ்சு தடவை கடத்த கடத்தப்பட்டிருக்காங்க. அஞ்சு தடவையும் அவருடைய பக்தர்களால் மீட்கப்பட்டு பத்திரமா வந்து சேர்ந்திருக்காரு.
இவ்வளவு அதிசயங்களையும் நன்மைகளையும் நிகழ்த்தும் சுருளிமலை மௌன சித்தரின் ஆசிரமத்துக்கு Bakthimayam நேர்களாகிய நீங்களும் ஒரு முறையாவது சென்று ஆசி பெற்று வாருங்கள். ஆசிரமத்துக்கு வருகை தரும் அனைவருக்கும் தினம்தோறும் இங்கு அன்னதானமும் உண்டு. தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து சுருளிமலைக்கு ஏராளமான பேருந்து வசதிகளும் உண்டு. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் Bakthimayam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சிறப்பு தொகுப்பு எந்த சித்தரை பற்றி வேண்டும் என்பதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.